வணக்கம் நண்பர்களே. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன அப்படின்னா, செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி ஏதோ பிறந்துட்டோம், இன்று புதிதாய் பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி 1972ல் 1972ல் பிறந்தாச்சு. அதுக்கப்புறம் பிறந்தநாள் கொண்டாட்டம்லாம் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. சின்ன வயசில் அம்மா வந்து நமக்கெல்லாம் அதெல்லாம் வந்து கிடையாது, பணம்லாம் செய்யக்கூடாது, ஏதோ பிறந்தநாள் கொண்டாட்டம் ஒரு சில குடும்பங்களுக்கு மட்டும்தான் கடவுளே ஆசீர்வதித்து சொல்லி அனுப்புனாரான்னு தெரியாது. அம்மா சின்ன வயசில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பிறந்த நாள்லாம் பெருசாலாம் தெரியாது. திருமணத்திற்கு பிறகு தான் பிறந்தநாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அடையாளப்படுத்திக்கவே முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். பள்ளிக்கூடத்தில் கூட பெருசாக கிடையாது. அதற்கு பிறகு இது மாதிரி இந்த பிறந்தநாள் பெருசாலாம் யோசிக்கல, அப்படியே கடந்து போயிட்டே இருந்தேன். பிறந்தநாள் கோயில் போவோம் வருவோம்ட்டு. நான் வானொலியில், அதுவும் துபாயில் இரண்டாவது முறையாக போகும்போது தான் இந்த பிறந்தநாள் ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு நான் யோசித்தேன். அது எனக்கு அவ்வளோ பெரிய மலைப்பை கொடுத்தது. அந்த நேரத்தில் ஓரளவுக்கு உச்சத்தில் இருந்த காலம், நண்பர்கள், என்னுடைய வானொலி நேயர்கள், என்னுடைய சக தோழமைகள், என்னுடைய நிறுவனம் எல்லாருமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு அந்த கொண்டாட்டத்தை ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் வானொலியில் வந்து ஒரு வானொலி நிகழ்ச்சி தொகுப்பாளர், ஒரு வானொலி பணிப்பாளருக்கு வந்து அப்படிப்பட்ட விழாக்கள்லாம் கொண்டாட மாட்டாங்க. ஆனால் நான் தான் தொடங்கி வச்சேன்னு தெரியல. எனக்கு பிறகு என்னுடைய அந்த அலுவலகத்தில் என்னுடைய சகமாக பணி செய்த அத்தனை நண்பர்களுக்குமே அந்த கொண்டாட்டம் வந்தது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத கொண்டாட்டம்னே சொல்லலாம். நைட்டு 12 மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் நைட்டு 12 வரைக்குமே ஓடிக்கிட்டு இருக்கு. வானொலியில் திரும்பினா என் பேர் தான், திரும்பினா எல்லாருமே வாழ்த்து சொல்கிறதான். முகநூல் பக்கம்லாம் அப்படி நிரம்பி வழிஞ்சது வாழ்த்துக்களால். அந்த கொண்டாட்டத்திற்கு பிறகு ஒவ்வொரு வருஷமும் அப்படியே போயிட்டே இருந்தது. ஒரு சில ஆண்டுகள், ஒரு 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு நான் தமிழகம் வந்துட்டு வானொலியில் இப்போ பணியில் இல்லை. இருந்தாலும் அந்த வானொலியில் இருந்த அந்த நாட்களை நினச்சி பார்க்கறது உண்டு. கடந்த வருஷம் சில பல காரணங்களுக்காக என்னுடைய பிறந்தநாள் பெருசாக யாருக்குமே தெரியலையான்னு தெரியல. எந்த இடத்துலையுமே அதை பற்றின ஒரு பதிவு கூட பெருசாக வரலை. என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் ஒரு சிலர் மட்டும் வாழ்த்து சொன்னாங்க, அவங்களுடைய முகநூல் பக்கத்தில் போட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த ஆண்டு என்ன அதிசயம்னே தெரியல, எல்லா நண்பர்களும் எங்கோ எங்கேயோ அடையாளப்படுத்தப்பட்டு இருந்ததுனாலேயே தெரியல, அத்தனை பேருமே வந்து தங்களுடைய முகநூல் பக்கத்தில் எனக்கான ஒரு போஸ்ட் போட்டு எனக்கு வாழ்த்து சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னடா நம்மளை மறுபடியும் வந்து வாழ்த்து சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அவங்க மனசில் ஏதோ ஒரு இடத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன் அப்படிங்கிறதும், என் மேலே ஒரு பாசத்தையும் அக்கறையும் காட்டக்கூடிய அந்த இதயங்களுக்கு நான் என்ன கைமாறா திருப்பி சொல்ல போகிறேன், செய்ய போகிறேன் அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லை, என்னுடைய முகநூல் பக்கமாகட்டும், என்னுடைய புலன பக்கமாகட்டும், எல்லாத்துலேயுமே உட்பெட்டி, அதாவது இன்பாக்ஸ் வந்து நிரம்பி வழிஞ்சிட்டு இருந்தது. நான் ஒருத்தருக்குமே வந்து நன்றியும் அதுக்கான விஷயமும் சொல்ல முடியல. ஏன்னா என்னுடைய இப்போ இருக்கக்கூடிய கடந்த ஒரு வார காலமாக என்ன நடந்துகிட்டு இருக்க இந்த போராட்டமான காலகட்டம் எந்த ஒரு மனிதனுக்குமே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு சூழலை தான் நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த நெருக்கடி சூழலில் இருந்து மீண்டு வந்துடுவேன், நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எத்தனை ஆண்டுகள் கடந்து வந்தப்ப இது கடந்து வர மாட்டேன்னா, அந்த மாதிரி சூழ்நிலையில் நேற்று எனக்கு கிடைச்ச இந்த மிகப்பெரிய வாழ்த்தும் பாராட்டும் இன்னும் சில, அதாவது ஒரு 365 நாள் வாழ்ந்து தான் போவோம்டா அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக தான் இந்த காணொலி என்னால் எழுதி கோர்வையாக அதை பதிவேற்றம் செய்யறதற்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலை இன்னும் வாய்க்கல. சரி ஓகே, காணொலியிலேயே சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு நண்பருக்கும் எனக்கு வாழ்த்து தெரிவித்த தொலைபேசி வழியாக, முகநூல் பக்கம் வழியாக, வாட்ஸ்அப் வழியாகலாம் வந்து எனக்கு ட்விட்டர்லலாம் வந்து வாழ்த்து சொன்னது, இன்ஸ்டாகிராமில் எனக்கு வாழ்த்து சொன்னது, எத்தனை பேருக்கும் என்னுடைய இதயம் நிறைந்த நன்றிகள். அது மட்டும் இல்லை, என்னுடைய சகத்தோழி ஒருத்தி ரொம்ப என் மேலே அக்கறையும் பாசத்தையும் காட்டக்கூடியவள். சின்ன சின்ன விஷயங்களை சண்டைகளும் சச்சரவுகளும் போனாலும் கூட என் மீது ஒரு பாசம் தெரிவித்து எனக்கு ஒரு வாழ்த்து போட்டது. அது மட்டும் இல்லை, எனக்கு இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, திடீர்னு இது வரைக்கும் அவங்களை யாருன்னே எனக்கு தெரியாது, ஒரு முகநூல் தோழி, முக கூட காட்டியது கிடையாது, அவங்களுடைய முகநூல் பக்கத்தில் அவங்களுடைய முகம் கூட கிடையாது. ஆனால் ஒரு நாள் திடீர்னு நேற்று தான் அந்த அனுபவமே நடக்குது. நேற்றுக்குன்னா 12ஆம் தேதிக்கு முந்தின நாள் 11ஆம் தேதி இரவு 11 மணிக்கு. ஸோ ஒரு அழைப்பு வருது, உங்ககிட்ட பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுங்களேன் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப்லேயே என்னுடைய முகநூல் பக்கத்தினுடைய மெசஞ்சருக்குள்ளேயே எனக்கு தொலைபேசி பண்ணி அது வழியாக அவங்க எனக்கு வாழ்த்து சொன்னது. அப்புறம் ஒரு நாள் முழுக்க 12ஆம் தேதி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு கோவிலில் அவங்க வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடியவர்களை எளிய மனிதர்களுக்கெல்லாம் உணவுல வாங்கி கொடுத்தது. அது மாதிரி ஒரு செய்தி சொல்லும்போது எனக்கு சத்தியமாக ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இப்படியா ஒரு நட்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கவிதைகளை வாசிக்கிறேன்னாங்க, அந்த கவிதை பிடிக்கும் அப்படின்னாங்க, கவிதைக்கு ஆலோசனை கொடுத்தாங்க. அதுதான் பெரிய விஷயம். இந்த மாதிரி நட்பெல்லாம் இந்த புத்தாண்டு எனக்கு கொடுத்துருக்கு, புது ஆண்டு கொடுத்துருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த பிறந்த நாளில் என்னுடன் பயணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சக நண்பனாகட்டும், என்னுடைய சக தோழியாகட்டும், புதிய உறவுகளாகட்டும், எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிற ஒரே விஷயம் ஒன்று தான். நாகா மிக மிக எளிமையானவன், அவனுக்கு எந்த ஒரு பெரிய விஷயமும் தெரியாது, நேரடியாக பேசக்கூடியவன், கூட்டத்தில் இருந்து விலகி நிற்கக்கூடியவன், சத்தம் கேட்டால் கொஞ்சம் பயப்படக்கூடியவன், இதெல்லாம் வந்து அவனுடைய சுபாவங்களில் ஒன்று. ஆனால் யாருக்குமே கெடுதல் செய்யக்கூடியவன் அல்ல அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பகிரங்கமாக சொல்லிக்கிறேன். இந்த காணொலி நிச்சயமாக என் மீது ஒரு புரிதலுக்காகவும் என் மீது வைத்திருக்கக்கூடிய அன்புக்கு கைமாறாகவும் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்ன சொல்ல, அத்தனை பேருக்கும் மனம் நிறைந்த நன்றிகளையும் என்னுடைய வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொருத்தருக்குமே என்னுடைய நன்றி. ரொம்ப ரொம்ப அருமையாக இந்த பிறந்த நாளை எனக்கு அர்த்தப்படுத்தியிருக்கீங்க. நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு சுட்டி காட்டியிருக்கீங்க. பார்ப்போம், இன்னொரு 365 நாள் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். என்னதான் நடக்கும், எது நடந்தாலும் பரவாயில்லை, முடிந்துவிடும் அப்படின்னு அந்த சாப்டருக்கு என் கார்டு போடுறப்ப இல்லைடா இங்கே தாண்டா புள்ளி, ஒரு புள்ளி வச்சிருக்கேன், இன்னொரு கமா போடு, அடுத்து தொடர ஆரம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்கிறேன். இந்த நகர்வு நிச்சயமாக நீங்கள் கொடுத்த தன்னம்பிக்கையை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கொடுத்த அந்த வாழ்த்தும் அந்த அன்பு மட்டும்தான். சரியா? ரொம்ப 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 நன்றி. மீண்டும் இனி வரக்கூடிய என்னுடைய கவிதைகளாகட்டும், என்னுடைய படைப்புகளாகட்டும், என்னுடைய காணொலிகளாகட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சப்போர்ட்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவை. ஏன்னா காணொலி வழியாக இனிமேல் பேசலான்ட்டு இருக்கேன். எது தோடுதோ அதை பேசுவோமே அப்படின்ட்டு இனிமேல் நேரலையாக கூட வரலாமா அப்படின்ட்டு மனசுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. இதை பற்றியெல்லாம் நீங்கள் ஏதாவது எனக்கு பிரியப்பட்டு சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, என்னை திருத்திக் கொள்வதற்கோ அல்லது என்னை சமூகத்துடன் ஒன்றிணைத்துக் கொள்வதற்கோ பயனுள்ளதாக இந்த விஷயம் அமையும், இதை செய்யினாக்கா அப்படின்னு எனக்கு உரிமையாக சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இன்பாக்ஸில் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை நான் என்னுடைய முகநூல் பக்கத்தில் மட்டும் இல்லை, என்னுடைய யூடியூப் சேனல்லையும் நான் போட போகிறேன். ஸோ அந்த யூடியூப் சேனல்லையும் பார்க்கக்கூடியவர்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுடைய ஆலோசனை கொடுங்க. ஒரு வானொலி கலைஞன், வானொலியில் வேலை செஞ்சுட்டு ஒரு பத்திரிகையாளனாக, ஒரு கவிஞனாக, ஒரு எழுத்தாளனாக, திரைப்பட இயக்குநனாக இருந்தாலும் கூட எந்த அடையாளமே இல்லாமல் ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு மனிதனாக திரிவதும், எந்த கூட்டத்துடன் சேருவதற்கான சந்தர்ப்பங்கள் அமையாமலும் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு இத்தனை ஆண்டுகள் என்னால் தேட முடியல. அநேகமாக இந்த பிறந்திருக்கக்கூடிய என்னுடைய பிறந்த நாளுக்கு பிறகு இந்த பணி இன்னைக்கு 13 இந்த காணொலியை பதிவு செய்யும் பொழுது, ஸோ இன்னைக்கு காலையில் கூட நீண்ட நாட்களுக்கு பிறகு இது ஒரு அபூர்வமான விஷயம். ஒரு கவியரங்க மேடையில் கவிதை வாசிக்க, நல்ல கவிதை வாசிக்கிறீங்களே தான் முதல் முறையான்னு கேட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான முறை. அங்கே இருக்க நண்பர்கள் பாதி பேர் எனக்கு தெரிந்தவர்களே அப்படி கேட்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த மேடையை அதே அந்த அமைப்புக்குள் நான் நீண்ட நாட்களுக்கு முன்னாடி, பல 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 ஆண்டுகளுக்கு முன்னாடி என் பருவ வயதில், என்னுடைய பதின்ம வயதுகளில் அங்கே நான் வளர்ந்திருக்கிறேன். என் திருமணத்திற்கு பிறகு அங்கு தொடங்கி இருக்கிறேன். அது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அதே அமைப்பு இப்பொழுது ஒரு முக்கிய பொறுப்பை எடுத்துக்கொள்கிறாயா என்கிற ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்லும் பொழுது, இந்த பிறந்த நாள் ஏதோ அர்த்தப்படுத்தப்பட்டிருக்கு, ஏதோ ஒன்று சொல்ல பிரியப்பட்டிருக்கு, ஏதோ ஒன்று செய்டான்னு சொல்லியிருக்கு, அதை செய்வதற்காக நான் தயாராகணும் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு எல்லாருமே சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அத்தனை பேருக்கும், இந்த பொறுமையாக காணொலி பார்த்த உங்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகள். என்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்ன ஒவ்வொரு ஒவ்வொரு நட்புக்கும் அன்புக்கும் தோழமைக்கும் நான் கைவணங்கி தலை சாய்த்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.